அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் முப்பத்தி எட்டு. வேண்டியது விளைக்கும் வேந்தன். பாடியவர் ஆவூர் மூலங்கிழார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன். திணை பாடாண். துறை இயன் மொழி. பாடல். வரைபுரையும் மழகளிற்றின் மிசை வான் துடைக்கும் வகைய போல விரவு உரிவெனக் கொடி நுடங்கும் வியன்தாழை விறல் வேந்தே! நீ உடன்று நோக்கும் வாய் எரித வய நீ நயந்து நோக்கும்வாய் பொன் பூப்ப, செஞ் ஞாயிற்று நிலவு வேண்டினும் வெண் திங்களுள் வெயில் வேண்டினும் வேண்டியது விளைக்கும் ஆற்றலை ஆகலின், நின்னிழல் பிறந்து நின்னிழல் வளர்ந்த எம்மளவு எவனோ மற்றே இந்நிலைப் பொலம் பூங்காவின் நன்னாட் டோரும் செய்வினை மருங்கின் எய்தல் அல்லதை உடையோர் ஈதலும் இல்லோர் இரத்தலும் கடவ தன்மையும் கையறவு உடைத்து என ஆண்டு செய் நுகர்ச்சி ஈண்டும் கூடலின் நின்னாடு உள்ளுவர் பரிசிலர் ஒன்னார் தேயத்தும் நின்னுடைத் தெனவே. பாடலின் விளக்கம். மலை போன்ற வாலிபக் களிற்றின் மேல் வானத்தைத் துடைப்பது போன்ற கொடியுடன் கூடிய யானைப் படையை உடையவன் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். வெற்றி வேந்தனே! நீ மாறுபட்டு நோக்கும் இடம் தீப்பற்றி எரியும். விரும்பி நோக்கும் இடம் பொன் பூக்கும். அதனால் நீ ஞாயிற்றில் நிலவையும் நிலாவில் வெயிலையும் விளைவிக்கும் ஆற்றலை உடையவன். உன் நிழலிலே பிறந்து உன் நிழலிலே வளரும் என் அளவு எத்துணை! பொன்னுலகம் என்னும் மேல் உலக வாழ்வு இவ்வுலகில் செய்யும் நல்வினையால் இறந்தபின் கிடைக்குமாம். அங்கே உடையவர் ஈதலும் இல்லாதவர் இரத்தலும் இல்லை. இந்த இன்பத்துடன் உன் குடை நிழல் ஆண்டு சென்று நுகரும் பொன் உலக இன்பத்தை ஈண்டே பெற வைப்பதால் புலவர்கள் உன் நாட்டையே நினைக்கின்றனர். நீ பெற்று விடுவாய் என்று எண்ணிப் பகைவர் நாட்டையும் உன்னுடையது என்றே உண்ணுகின்றனர். நன்றி.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.